தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தஞ்சை மாவட்டம் ஆடுதுறை பேரூராட்சியினுடைய சேர்மனாகவும் எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளராகவும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில நிர்வாக குழு உறுப்பினராகவும் இருக்கிற மா.க. Stalin அவர்களை எப்படின்னா அவர் மீது அரசு அலுவலகத்தில் அவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். எப்படின்னா வெறும் கத்தி இதில் மட்டும் பண்ணல, வெடிகுண்டு வீசியிருக்கிறாங்க. இது எங்களுக்கெல்லாம் ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. தமிழ்நாட்டில் காவல்துறை எந்த நிலையில் இருக்கிறது என்பது என்ற ஒரு கேள்வி எங்களுக்குள்ளே எழுகிறது. ஆனால் நேற்று மிக விரைவாக காவல்துறை இந்த வழக்கில் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருந்தாலும் கூட இதுவரையிலே குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் கடந்த 5 ஆண்டுகளாக அவர் வீட்டுக்கு, மா.க. Stalin அவருடைய வீட்டுக்கு காவல்துறை பாதுகாப்பு தந்து கொண்டிருந்தது. இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே மருத்துவர் ஐயா அவர்களாலே வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பொழுது பிறகு அந்த இதுவும் காவல்துறையை பாதுகாப்பை விலக்கிட்டாங்க. அவருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கிறது என்பது எல்லாத்துக்கும் தெரியும், பட்டவர்த்தனமாக தெரியும். எப்படின்னா என்ன காரணம்னா 24 மணி நேரம் மக்கள் பணி அந்த டெல்டா பகுதியில் இருக்கிற வன்னியர்களுக்கு மட்டும் அல்ல, ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சி ஒட்டுமொத்த மக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் ஒரு பாதுகாவலராக மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன சொல்லுகிறாரோ அதை செயலாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க தலைவராக இருக்கிற மா.க. Stalin அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று எங்களோட மருத்துவர் ஐயா அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதை நாங்கள் போய் டிஜிபி கிட்டையும் ஏடிஜிபி எல்என்டோ அவரிடத்திலும் வலியுறுத்தினோம். அவர்களும் எல்லாம் ஒன்று ரொம்ப தெளிவாக பொறுமையாக நாங்கள் சொன்னதை கேட்டுக்கிட்டாங்க. அதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். எங்களுடைய நோக்கம் என்னென்னா, இது எங்களுடைய மாவட்ட செயலாளர் சேர்மன் மா.க. Stalin அவர்களுக்கு மட்டும் அல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் அரசு அலுவலகத்திலேயே இந்த மாதிரி தாக்கப்படுகிறார்கள் என்றால் எப்படி பாதுகாப்பு? நீங்களே சொல்லுங்கள்.
சார், இப்போ சற்று முன் உங்களுக்காக இங்கே உங்கள் துணைக்காக வந்த மூர்த்தி அவர்களை வந்து கொடூரமா ஓகே, அவங்க உங்களுக்காக வந்ததா சொன்னாங்க.
இல்லைங்க, நாங்கள் வர சொல்ல, நாங்கள் நாங்கள் வந்திருக்கேன்
ஆனால் வரும்போது இதே டிஜிபி ஆஃபீஸ் வாசல்ல வச்சு கொடூரமா ஒரு 5 பேர் தாக்கியிருக்காங்க.
சார். எங்களை ஆமாம் ஆமாம், அதுவும் வந்து அவர் வந்து நான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை பொறுத்தவரை எங்களுக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் மீது ரொம்ப அன்பு கொண்டவர்.
டிஜிபி ஆஃபீஸ் வாசல்ல எப்படி பாக்குறீங்க
அவரை வந்து தாக்குதல் பண்ணுறதுங்கிறது நாங்கள் ரொம்பவும் வன்மையாக கண்டிக்கிறோம்.
சார்? இப்போ அரசு அலுவலகங்கிறது ஓகே, அரசு அலுவலகத்தை வந்து தாக்குனாங்கிறது ஓகே, ஆனால் டிஜிபி ஆஃபீஸ் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு தலைமை தான்.
தவறு, தலைமை
இது வாசல்ல வச்சு ஒரு 20 போலீஸ் பார்வைக்கு முன்னாடி வச்சு தாக்கியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சட்டம் ஒழுங்கு?
அது ரொம்ப தவறுங்க. அதை நாங்கள் வந்து எங்களால் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
இல்ல சார், போலீஸ் கண் முன்னாடியே நடந்திருக்கு சார்.
போலீஸ் எல்லாம் பார்த்துருக்காங்க.
திருமாவளவனுக்கு ஆதரவா தாக்குதலில் ஈடுபடுறோம்னு சொல்றாரு.
இல்லை, அப்படி இல்லைங்க, அதை பற்றி நான் உள்ளே போகிறோம்ல. எப்படின்னா, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது தாக்கப்பட்டது நாங்கள் எங்களுடைய கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்ல, மா.க.
அவ்வளோதான்.
Stalin மீது தாக்குதல் வந்து ஏதாவது அரசியல் காரணம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் அரசியல்காரன் இருக்கான்னு அதுதான் காவல்துறை தான் கண்டுபிடிக்கணுங்கிறோம்.
இல்ல, ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கானே?
அதெல்லாம் சந்தேகம்லாம் இல்லைங்க. சந்தேகம் எங்கிட்ட இருந்தாலும் கூட அதை காவல்துறை கிட்ட தான் சொல்லியிருக்கிறோம். எங்களை பொறுத்தவரையில் காவல்துறை இது யாராக இருந்தாலும் கொஞ்சம் கூட தயவுதாட்சணை இல்லாமல் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்கு தமிழ்நாட்டுல?
இல்ல சார், அவர் வந்து ஏற்கனவே கோவை சிறை வாசல்ல நடந்த மூவர் படுகொலையில சம்பந்தப்பட்டிருக்காரு.
ட்ரிபிள் மர்டர் கேஸ்ல
லாலி மணிகண்டன் என்பவரை கொலை செய்யறதுக்காக மட்டும் அவர் ஈடுபட்டாரு அப்படின்னு.
இல்லை, அதெல்லாம் சார் அந்த விஷயத்துக்கு போக விரும்பலைங்க. அதுக்கு பின்னாடி தான் அவரை ஆடுதுறை பேரூராட்சியினுடைய சேர்மனை அந்த மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஒரு தவறான மனிதன்னா எப்படிங்க ஒரு சேர்மன் ஆக முடியும்? நான் கேட்குறேன். திமுக கூட கூட்டணி இல்லை, அதிமுக கூட நேரடி கூட்டணி இல்லை. அவரா பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா அவரை வேட்பாளராக அறிவிக்கிறார். அவரா நின்று ஜெயிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மயிலாடுதுறை தொகுதியிலே எம்பிக்கு போட்டியிடுறார். கிட்டத்தட்ட 2.5 லட்சம் வாக்குகளை பெறுகிறார். எப்படின்னா அந்த அளவுக்கு மக்களுடைய ஆதரவை, ஏகோபித்த ஆதரவை பெற்றவர் தான் மா.க. Stalin.
அதுல பொருள் உதவி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், பொருளுதவி அதான் கண்டுபிடிக்கணுங்கிறோம் நாங்கள்.
அது எந்த அடிப்படையில யார் செஞ்சிருக்காங்க? உங்களுக்கு யார் மேல
பொருளுதவி சார், நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நேற்று நடந்த அந்த ஜனநாயக அது எப்படின்னா படுகொலை, ஒரு நிமிஷம் கண்ணு மூடி கண்ணு திறத்துல அவர் உயிர் தப்பிச்சார். ஒரே ஒரு கூட இருந்த எங்கள் ஐயப்பன் மாநில துணைத் தலைவர் மட்டும் அதாவது அங்கே ஓடுறாங்க அங்கே ஓடுறாங்கன்னு சொல்லாமல் இருந்திருந்தா அவங்க வந்த கூட்டம் அவரை போட்டு தள்ளியிருக்கும். வெடிகுண்டு பாத்ரூமில் வீசியிருப்பாங்க, அவர் உயிர் அங்கேயே போயிருக்கும்.
இதுக்கு பின்னணியில ஏதாவது அரசியல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அரசியல் இருக்கான்னு எனக்கு தெரியல. பின்னணியில் இருக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அதை அவங்களை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் அனைத்து தலைவர்களும். இப்போ பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் நேற்று மட்டும் 10 முறை நம்ம மா.க. Stalin பேசினார், சின்னையா அன்புமணி அவர்கள் பேசினார். அதே மாதிரி நம்முடைய இன்றைக்கி நம்ம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் வந்து நேற்று பொதுக்கூட்டத்திலேயே அதுக்கு கண்டனம் தெரிவித்தார். இன்றைக்கு நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் இன்றைக்கி அவர் வீட்டுக்கே போய் அவருடைய அந்த அவருக்கு இப்போ எப்படி நல்லா விசாரிச்சு வந்தார். இது மாதிரி நாங்கள் யாரு மேலேயும் குற்றம் சொல்ல விரும்பல. எல்லாரும் யாராக இருந்தாலும் நான் இதில் நாங்கள் வேண்டுகோள் வைப்பது, மருத்துவர் ஐயா அவர்கள் டிஜிபி கிட்ட சொல்ல சொன்னது என்ன எப்படி இருந்தாலும் அதை சரி. நேற்று வந்துங்க டிஜிபி கிட்ட என்னுடைய பாட்டாளி மக்கள் கௌரவ தலைவர் தியாகச்சம்மன் GK மணி அவர்கள் 3-4 முறை தொடர்பு கொண்டு டிஜிபி ஏடிஜிபிலாம் பேசினாங்க. நடவடிக்கை எடுக்கிறாங்க, விரைந்து நடவடிக்கை எடுக்கணும், உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், ஆணி வேர் வரையிலே இருக்கிற அனைத்து உண்மைகளையும் வெளிக்கொண்டு வர வேண்டும்.